கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன் நம்மளுக்கு மட்டும் இருக்க இருக்க நிலைமை இப்படி மோசமாக செல்கிறது, இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று ஆதங்கத்துடன் வருத்தத்துடன் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் குருவுடன் இணைந்து. எனவே இந்த தருணம் அதில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே தடை தாமதம் சிக்கல் போன்ற அனைத்தும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்வில் இருந்து விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் கர்மஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்து சுபத்துவ பாதையில் வலம் வருகிறார். சொகுசு பலன்களை கொடுத்தாலும் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் முழு சுபகிரகமான குருவுடன் இணைவதால் சுபத்துவ பாதையில் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மேலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே நம்மளுடைய எண்ணம் என்பது இறைவனிடம் 100 முறை மன்றாடியதற்கு இணையான பலனை கொடுக்கும். அந்த வகையில் இந்த தருணத்தில் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வேதனை சிரமம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் உறுதியாகவே எனக்கு நன்மை நிறைந்த பலன்கள் கிடைக்கும் என்று உறுதியாக செயல்படும் போது அதில் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் நம்மளுடைய எண்ணம் எதிர்மறையான எண்ணங்களை எண்ணும் போது அதில் சிரமம்தான் ஏற்படும். ஆனால் இந்த எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் நேர்மறையான எண்ணங்களுடன் எண்ணும் போது மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதை ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய குரு பகவானும் திட்டவட்டமாக பல நல்ல மாறுதல் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றனர். அது மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையுமே அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அப்படிப்பட்டவர் இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குருவுடன் இணைந்திருப்பதால் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான பல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. புதன் கெட்டால் பொத்து கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். ஆனால் புதன் சுபத்துவ பாதையில் குருவுடன் இணைந்து வலம் வருவதால் இடியாப்ப சிக்கலை போல் மிக கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட இந்த தருணத்தில் நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். அதிலும் குறிப்பாக குருவுடன் இணைந்து மிக வலுவாக தனது சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய நான்கின் இடத்தில் பதிக்கிறார். நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மீது பதிவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தாய் வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் நட்புக்கு மிக வலிமை வாய்ந்தவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் உறவுகள் மத்தியில் இருந்து வந்த சிரமம் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு இரட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும். குடும்பத்தில் புத்திரகாரகரான குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் ராசியின் உச்ச அதிபதியான புதன் மற்றும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் மிகவும் வலுவாக யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க சனி. மேலும் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க புதன். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற முயற்சியிலும் நிறைவான வெற்றி கிடைக்கும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து அறிவாற்றலை பயன்படுத்தி நுணுக்கமாக சிந்தித்து சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமையும் என்பதை திட்டவட்டமாக வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் குறையும். மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி கன்னிராசிக்காரர்களுக்கு வருகிறது. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு அறிவாற்றல் மிக சிறப்பாக அமையும். தொழில்துறை சார்ந்த பணிகளில் நுணுக்கமாக சிந்தித்து பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாகவும் செம்மையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் புதன். நிதி நிறுவனங்கள் மற்றும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் போன்ற விஷயங்கள் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகநிலைகள் சற்று சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவெடுத்து சரியான முதலீடுகளை மேற்கொள்வதோடு கலைத்துறையில் பிரம்மாண்ட வளர்ச்சியை பெறுவதற்குரிய வகையில் பிரம்மாண்ட படைப்புகளையும் பிரம்மாண்டம் நிறைந்த வகையில் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. இந்த வேளையில் புதிய யோகங்களை வகுத்து கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவதால் செல்வாக்கு இந்த தருணத்தில் விலகும். தொல்லை, அலைச்சல், சிரமம், மறைமுகமான எதிர்ப்புகள், பல்வேறு வகையான பிரச்சனைகள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வித்யாகாரகரான புதன் அதீத ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மாணவர்களின் கல்வித்தரம் உயரும். இதுவரை இருப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும். மிக பெரிய அளவிலான சிரமங்கள் விலகி உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் மாணவ மாணவியர்கள் கல்வி சார்ந்த பணிகளில் சந்திக்க முடியும். மேலும் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் புதிய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்ற முயற்சியிலும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அலைச்சல் சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
பல்வேறு வகையான பணிகளை தனித்து செயல்படுவதை காட்டிலும் சிறப்பாக கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய உங்களுக்கு நிறைவான வெற்றி கிடைப்பதோடு புதிய கண்ணோட்டத்தோடு பல பணிகளை மேற்கொள்வதால் திறன்பட மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே தடை தாமதம் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பமும் வாழ்வில் நல்லதே நடைபெறாதா, இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று எண்ணக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும்.